அவன் ஒரு துரோகிங்கிறேன், I won't never ever forgive ஹிம்ங்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு யார் பேசியிருக்கா அப்படின்னா அவர் இல்லை, இவர் Yuvraj Singh அவர்களுடைய அப்பாவாகிய Yograj Singh அவர்கள் வழக்கம் போல என்ன ரெண்டு வருஷம் ஆச்சு கடைசியாக ஒரு ட்வீட்டு கிட்டு போட்டு உங்களை வச்சு நாங்கள் ஒரு வீடியோ போட்டு ஏதாவது ஒன்று கொடுங்க கண்டென்ட்டை அப்படின்னு உடனே எந்தா கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி வேகமாக வராத தலைவர் இறங்கி வந்து M S Dhoni I hate him, எனக்கு அவனே பிடிக்காது, அவன் மூஞ்சிய கண்ணாடியில போய் பார்க்க சொல்லு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பேசியிருக்காரு. என்னன்றதை பார்க்கலாம். அப்படியே Boys and girls, remember Sky from Bala.
पाओगे?
जी नहीं, बिल्कुल नहीं। क्यों? अपनी शक्ल देखे शीशे में।
Yuvraj சிங்கருடைய தந்தை வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு முன்னாள் கிரிக்கெட் வீரர் Yograj Singh அவர்கள். Yograj Singh அவர்களுக்கு ஒரு யோகம் கிட்டிய அளவுக்கு, அவருடைய அளவுக்கு இல்லைனாலும் கூட அதை விட பல மடங்கு மிஞ்சிய அளவுக்கு யோகம் Yuvraj சிங்குக்கு கிடைச்சிது. கிரிக்கெட் உலகில் வந்து ஒரு மிகப்பெரிய வளம் வந்தார். ரெண்டாயிரத்தி ஏழு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் ஆகட்டும், ரெண்டாயிரத்தி பதினொன்று ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்டு கப் ஆகட்டும், ரெண்டு துறையுமே இந்திய அணி ஜெயிச்சதுக்கு மிக முக்கிய பங்காற்றியவர் ஆல்ரவுண்டர் Yuvraj Singh அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இப்போ வந்து என்ன அப்படின்னா Yuvraj Singh அவர்கள் கொஞ்ச நாள் கழிச்சு ஃபார்ம் அவுட் ஆறாப்புல லைட்டாக வந்து வெளியே போக வேண்டிய நிலைமை ஏற்படுது டீம் அவுட் அவருக்கு. இது பத்தாதுக்கு கேன்சரை ஃபைட் பண்ணுறாரு. நிறைய இஷ்யூக்களெல்லாம் தாண்டி திரும்பவும் ஒரு டீமுக்குள்ளே வந்ததே மிகப்பெரிய ஒரு விஷயம். என்னடா அது Yuvraj சிங்லாம் ஃபார்ம்ல எல்லாம் போயிட்டு விளாடாலே எனக்கு அவரெல்லாம் இன்னும் பார்க்கணும்டா விளாடி அப்படின்னு நிறைய பேர் ஆசைப்பட்டாலும் கூட நடக்கலை. ஏன்னா வந்து நம்ம அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் இல்லையா? அந்த மாதிரி சூழ்நிலையிலையும் கூட மகேந்திர சிங் Dhoni ங்கிற ஒரு கேப்டனாக இருந்த காரணத்தினால் மட்டும்தான் மீண்டும் அட்லீஸ்ட் கொஞ்சம் மேட்சாவது விளையாட முடிஞ்சுது Yuvraj சிங்கால towards end of his career. அதை வந்து ஒரு நல்லபடியாக கரியரை முடிச்சு வச்சார். கடைசியாக போதுமே, இதுக்கு மேலே முடியலண்ணே, ஸ்பின்னெல்லாம் போட்டால் ரொம்ப தடுமாறுறீங்க, ஸ்வீப் வர மாட்டேங்குது, என்னென்ன நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், நீங்கள் இப்படி ஆடுறதெல்லாம் பார்க்க முடியலண்ணே, நீங்கள் ரிட்டையர் ஆயிடலானே எப்படின்னு அப்படின்னு சொல்லி Yuvraj சிங்கை கடைசியாக வந்து ஒரு வழியாக ரிட்டையர்மெண்ட்டுக்கு கொண்டு வந்தாச்சு அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சு. இதில் என்ன சொல்கிறார் இப்போ Yograj Singh அப்படின்னா, மகேந்திர சிங் Dhoni தான் Yuvraj சிங்கோட கரியரை அழிச்சிட்டாருங்கிறேன் அப்படின்றப்பல அவர். எனக்கு புரியல. யோ ஏங்க இவர Yograj Singh அவர்களே, மகேந்திர சிங் Dhoni அவர்களும் Yuvraj Singh அவர்களும் ஒன்றா சேர்ந்து ரெண்டாயிரத்தி ஐந்து ஆறு காலங்கள்லாம் அவங்க போடுற பார்ட்னர்ஷிப் ஒவ்வொரு மேட்ச் நாங்கள் பார்த்து எவ்வளவு சந்தோஷப்பட்டோமோ அந்த அளவுக்கு Yuvraj Singh அவர்கள் Dhoni யுடைய கேப்டன்சியில் இருக்கும்போது சூப்பரான ஒரு பிளேயராக நல்லா வந்துட்டு இருந்தார். ரெண்டாயிரத்தி ஏழு பதினொன்று வேர்ல்டு கப்லாம் யார் உங்கள் தாத்தாவோட தாத்தாவா விளாடினார் அப்புறம் அப்படின்னு கேட்க தோணுது நமக்கு. ஆனால் நம்ம இப்படி கேட்க மாட்டோம், மரியாதையாக பேசுவோம்ல நம்ம. அது மாத்திரம் இல்லாமல் அதுக்கப்புறம் Yuvraj Singh அவர்களுடைய கரியரில் அவருடைய ஸ்ட்ரைக் ரேட்டு டிப் ஆகுது, அவருடைய பர்ஃபார்மன்ஸு ஸ்லோ ஆகுதுங்கும்போது இதை நம்ம எதுவும் பண்ண முடியாது. அதை தாண்டி அவர் கேன்சருங்கிற ஒரு மிகப்பெரிய விஷயத்தை ஃபைட் பண்ணி இன்றைக்கி அவர் இவ்வளோ பெரிய இடத்துல இருக்கிறதே ஒரு பெரிய விஷயம். அது சாதாரணமானது கிடையாது இல்லையா? ஸோ அது வந்து நம்ம பாராட்டணும். அதனால் இதில் மகேந்திர சிங் Dhoni வந்து எப்படி அவருடைய கரியரை அழிச்சாருங்கிறது நமக்கு தெரியல. Yograj Singh சொல்கிறாரு, கண்ணாடியில் போய் முகத்தை பார்க்க சொல்லுங்கள், எப்படி அவன்லாம் எந்திரிச்சோடனே முகத்தை பார்க்குறான், இன்னொரு நாலஞ்சு வருஷம் என் பையன் விளையாடி இருக்க வேண்டியது அப்படின்னு. ஓ, ஏன்னா நீங்கள் வந்து உங்கள் பையன் கடைசியாக விளாடின ஒரு நாலஞ்சு மேட்ச்லாம் பார்த்தீங்களா, அவர் எப்படி பேட்டிங் ஸ்ட்ரகிள் பண்ணாருங்கிறத?
Yuvraj சிங்கை தப்பாக சொல்லலை, எந்த ஒரு மிகப்பெரிய பிளேயராக இருந்தாலும் அவங்களுடைய ஃபார்முங்கிறதான் சில வருஷம் தான், அதுக்கப்புறம் அது டிப் ஆகுது, அது ஃபார்ம் சரியில்லைன்னா நம்ம வெளியே போயிடுறது நமக்கு நல்லது. அவர் போயிட்டாரு. இதில் என்ன உங்களுக்கு பிரச்சனை? ஏங்க இதெல்லாம் விடுங்க, Yuvraj Singh எதுக்கு அமைதியாக இருக்காரு? Yuvraj சிங்கை பற்றி நான் பதில் பேச மாட்டாரா?
பாயிண்ட் வரட்டும், பாயிண்ட் வரட்டும்.
ஏங்க உங்கள் அப்பாவை நீங்கள் சும்மா சொல்ல மாட்டீங்களா? என்ன நீங்கள் வேடிக்கை பார்க்குறீங்களாமா Dhoni யை ப பேச விட்டு அப்படின்னு கேட்டால் Yuvraj சிங்குடைய ஒரு வீடியோ வெளியே வருது.
So I feel my father has a mental issue.
எங்கள் அப்பாவுக்கு கொஞ்சம் மனநல பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன், அதை வந்து அவர் ஒத்துக்க மாட்டார், பட் அவருக்கு இருக்கிறது உண்மைத்தான் அப்படின்ட்டாரு. மனநல பிரச்சனையா?
லூசுடா. லூஸ் இல்லனே, மென்டலு.
ஏங்க என்னங்க சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னா, ஆமையா அவர் எதனா உளறிக்கிட்டு இருப்பார், வயசாகி போயிருச்சு, பையனை பற்றி எதனா ஒன்று பேசணுமேனு சும்மா பேசிக்கிட்டு இருக்கார், எனக்கு மொதல் வினையே அவர் தான், வயசாகி போயிருச்சு, அவருக்கு என்ன பண்ணுறது, அப்பாங்கிற காரணம்லாம் நானும் சும்மா இருக்க வேண்டியது அப்படின்ற மாதிரி அவருடைய மைண்ட் செட் இருக்கு போல.